டசின் கணக்கான கைதிகள் துஷ்பிரயோகம் Israel மீது குற்றச்சாட்டு. பாலஸ்தீனியர்கள் தங்கியிருக்கும் நெரிசலான பகுதியில் தீ வைக்கும் Israel. Israel மற்றும் அமெரிக்காவை எதிர்ப்பதற்கு எதிர்ப்பு நச்சை உன்னிப்பாக உருவாக்கும் ஈரான். கடலின் மூவாயிரம் அடி ஆழத்தில் சுரங்கப்பாதை elon musk அதிரடி முடிவு. பாராளுமன்ற அவையில் புகைப்பிடித்த எம்பி வெளியான வீடியோ ஆதாரம். விழுந்து நொறுங்கிய விமானம், பத்து பேர் பலி. கலந்தியா முகாமில் Israel நடத்திய தாக்குதலில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது மூன்றாக உயர்ந்துள்ளதாக அல் ஜசீரா அரபு செய்தி வெளியிட்டுள்ளது. கெப்ரோன் நகரில் தெற்கே உள்ள பவ்வார் அகதிகள் முகாமில் இஸ்ரேலிய படைகள் பெரிய அளவிலான கைது நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாகவும் அதன் முக்கிய சதுக்கத்தில் கள விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஏ ஜே ஏ தெரிவித்துள்ளது. ஷெகாப் செய்தி நிறுவனம் பிரச்சாரத்தின் படங்களை வெளியிட்டது. இஸ்ரேலிய படைகள் தங்கள் பெரிய அளவிலான சோதனையின் போது டசன் கணக்கான கைதிகளை துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டினர். இதற்கிடையில் இஸ்ரேலிய படைகள் பெத்லகேமுக்கு கிழக்கே உள்ள துகுநகரில் இருந்து குறைந்தது இருபத்தி ஐந்து பாலஸ்தீனியர்களை கைது செய்துள்ளதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அல் மவாசி பகுதியில் ஒரு காரை குறிவைத்து Israel நடத்திய வான்வெளி தாக்குதலில் இரண்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் காசாவின் சிவில் டிபென்ஸ் டெலிகிராமில் ஒரு பதிவில் அல் மவாசி பகுதியில் நடந்த தாக்குதலுக்கு அதன் குழுவினர் பதிலளித்தனர். கொல்லப்பட்ட இரண்டு பேரின் உடல்களையும் காயமடைந்த இரண்டு பேரையும் நாசர் மருத்துவமனைக்கு எடுத்து சென்றனர். இஸ்ரேலிய படைகள் அல் மவாசியில் கூடாரங்களை தாக்கிய சில மணி நேரங்களுக்கு பிறகு குறைந்தது ஏழு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பல இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தங்கியிருக்கும் நெரிசலான பகுதியில் தீ வைத்தனர் என்று தெரிவித்துள்ளது. பல தசாப்தங்களாக ஈரானில் உள்ள அதிகாரிகள் பிராந்தியம் முழுவதும் Israel மற்றும் அமெரிக்காவை எதிர்ப்பதற்கு ஒத்த எண்ணம் கொண்ட பிரிவுகளின் எதிர்ப்பு நச்சை உன்னிப்பாக உருவாக்கி வருகின்றனர். இந்த கூட்டணியில் பாலஸ்தீனிய குழுக்களுடன் ஈராக், லெபனான், சிரியா மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் உள்ள ஆயுதமேந்திய நிறுவனங்கள் மற்றும் அரசாங்கத்தினர் உள்ளனர். சிரியாவில் பஷர் அல் அசாத்தின் வீழ்ச்சியுடன் தெஹ்ரான் டமாஸ்கஸில் ஆளும் குடும்பத்துடன் நான்கு தசாப்த கால கூட்டணியை இழந்தது மட்டுமல்லாமல் முக்கிய அச்சு உயிர்நாடிகளையும் இழந்தது. அச்சு சரிந்துவிட்டது என்ற கூற்றுக்களுக்கு மத்தியில் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி கடந்த வாரம் அத்தகைய கருத்துக்கள் அறிவற்றவை மற்றும் தவறானவை என்று வலியுறுத்தினார். எதிர்ப்பின் இடைவெளி முழு பகுதியையும் உள்ளடக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். ஏனெனில் அச்சு அளிக்கப்படக்கூடிய வான்பொருள் அல்ல, மாறாக நம்பிக்கையும் அர்ப்பணிப்புமே அழுத்தத்தின் கீழ் வலுவடைந்து அமெரிக்காவை பிராந்தியத்திலிருந்து வெளியேற்றுவதில் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா இடையேயான பயண நேரத்தை ஒரு மணி நேரமாக குறைக்க அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்திலிருந்து லண்டனுக்கு அறுபது நிமிடங்களுக்குள் பயணம் செய்யும் வகையில் கடலுக்கு அடியில் சுரங்கப்பாதை ஒன்றை அமைக்க elon musk தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் குறித்த சுரங்கப்பாதையை அட்லாண்டிக் கடலுக்கு அடியில் அமைத்து அதில் அதிவேக ரயில்களை இயக்க வேண்டும் என்பதே எலான் மஸ்கின் கனவாகும். அந்த வகையில் எலான் மஸ்குக்கு சொந்தமான தி போரிங் கம்பெனி சார்பாக கடலுக்கு அடியில் சுரங்கப்பாதைகளை அமைத்து போக்குவரத்தை ஏற்படுத்த அவர் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த சுரங்கப்பாதையானது மூவாயிரம் மைல்கள், அதாவது நாலாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது அமெரிக்காவிலிருந்து பிரித்தானியாவிற்கு விமானத்தில் செல்ல வேண்டுமென்றால் எட்டு மணி நேரம் பயணம் செய்ய வேண்டியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. பகோடா நாட்டின் பாராளுமன்ற அவையில் புகைப்பிடித்த எம்பியின் காணொலி தற்போது வைரலாகி வருகின்றது. மேலும் தெரிய வருகையில் தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவை சேர்ந்தவர் கேத்தி ஜுவினோ கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த தேர்தலில் வென்று எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில் தலைநகர் பகோடாவில் உள்ள அந்த நாட்டின் பாராளுமன்ற அவையில் பொது சுகாதாரம் தொடர்பான மசோதாவுக்கான விவாதம் நடைபெற்ற நிலையில் விவாதத்தில் கேத்தி ஜுவினோ கலந்து கொண்டிருந்தார். அப்போது கேத்தி தான் கைகளில் மறைத்து வைத்திருந்த இ சிகரெட்டை கொண்டு புகைப்பிடித்துள்ள நிலையில் குறித்த காணொலி சமூக வலைதளத்தில் காட்டு தீ போல பரவி வருகின்றது. இதனைத் தொடர்ந்து கேத்தி ஜுவினோ தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்து நாட்டு மக்களிடமும் சபாநாயகரிடமும் மன்னிப்பு கோரியுள்ளார். குவைத் நாட்டுக்கான இரண்டு நாள் அரசுமுறை பயணம் முடிந்து பிரதமர் மோடி டெல்லி சென்றுள்ளார். மேலும் தெரிய வருகையில் குவைத்திற்கு இரண்டு நாள் அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடிக்கு குவைத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. குவைத் சென்றடைந்து பிரதமர் மோடியை அந்த நாட்டு விமான நிலையத்தில் துணை பிரதமர் மற்றும் பாதுகாப்பு மந்திரியான ஷேக் பகத் யூசப் சவுல் அல் சபா மற்றும் பலர் வரவேற்றனர். இந்த நிலையில் பிரதமர் மோடிக்கு குவைத் நாட்டின் உயரிய குடிமக்களுக்கான விருது வழங்கப்பட்டது. குவைத்தின் அமீர் ஷேக் மெல் அல் அகமது அல் ஜபார் அல் சபா பிரதமர் மோடிக்கு விருது வழங்கி கௌரவம் அளித்துள்ளார். இதன் பின்னர் ஷேக் மெல் அல் அகமது அல் ஜபார் அல் சபாவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையிலும் பிரதமர் மோடி ஈடுபட்டார். இந்த நிலையில் குவைத் நாட்டுக்கான இரண்டு நாள் அரசுமுறை பயணம் முடிந்து பிரதமர் மோடி டெல்லி சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. brazil நாட்டின் ரியோ கிராண்ட் டு சுல் மாகாணத்திலிருந்து சிறிய ரக விமானம் பத்து பயணிகளுடன் சாலோ பாலோ மாகாணத்திற்கு சென்ற நிலையில் விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் கிராமாடோ நகர் அருகே பறந்து கொண்டிருந்த போது திடீரென விமானம் கட்டுப்பாட்டை இழந்து வீட்டின் மீது விழுந்துள்ளது. கீழே விழுந்த விமானம் தீப்பற்றி எரிந்த நிலையில் விமானத்தில் பயணம் செய்து பத்து பேரும் பரிதாபமாக உடல் கருகி உயிரிழந்தனர். அதேவேளை வீட்டிலிருந்த இரண்டு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். விபத்து குறித்து சம்பவ இடத்திற்கு மீட்புக் குழு விரைந்து சென்று காயமடைந்தவர்களை மீட்ட நிலையில் விபத்து தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் மண் சரிவில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த வாரம் சீரற்ற காலநிலை காரணமாக பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தன. மண் சரிவு நிலைமையினால் சிலர் காணாமல் போயிருந்தனர். வாங்குவாரின் வடக்கு பகுதியான லயன்ஸ் பேஜ பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த மண் சரிவு காரணமாக வீதி போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருந்தது. மண் சரிவில் சிக்கி காணாமல் போனவர்களை கண்டறிவதில் பெரும் சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாக மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.